வணக்கம். ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தில் இந்த பெண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். பெண் பெயர் டாக்டர் நிவேதிதா தேவி. இவங்களுக்கு முதல் திருமணம். இந்து இல்லத்து பிள்ளைமார் சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு இல்லம். இப்போ இவங்களுக்கு வந்து மூட்டும் இல்லம் தவிர வேறு இல்லத்தில் 5 இல்லம் இவருக்கு வந்து சேரும். இவங்களுடைய பிறந்த தேதி 25/7/1996. நல்ல கலர், உயரம் நல்ல உயரம். இவங்க MBBS முடிச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் பிரைவேட் மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 70,000 ரூபா சம்பளம் வாங்குறாங்க. அப்பா அம்மா 2 பேருமே இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து வெளிநாட்டிலிருந்து ஒரு வேலை பார்த்து நல்ல சேலரியோட இருந்தவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புத்தக கம்பெனி ஒன்று வச்சுருக்கிறாங்க. பொண்ணுடைய அப்பா. உடன்பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி ஒரு தங்கை, மொத்தம் 3 பேர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விசாகா நட்சத்திரம் 4ஆம் பாதம், ராசி விருட்சகம், லக்னம் மகரம். இவங்க இருக்கிறது விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறாங்க. இவங்க எதிர்பார்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா MBBS, MD, MS, BDS போன்ற படிப்புகளில் எதிர்பார்க்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது. 100 பவுன் வரைக்கும் நகை செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருந்தீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம், சங்கரன்கோயிலேருந்து பேசுகிறோம். உங்களுக்கு இவங்க கான்டாக்ட் நம்பர் நாங்கள் தருகிறோம். நன்றி, வணக்கம்.